எல்லாருக்கும் வணக்கம் இந்த மாரி இது ரொம்ப சந்தோஷப்படுறேன் கொஞ்சம் நர்வஸாக வருது அந்த ரகமாக தான் ரொம்ப சந்தோஷம் கங்க்ராச்சுலேஷன்ஸ் நீங்களும் வந்து அஃபிஷியலாக மார்வெல்குள்ளே வந்துட்டீங்க அவெஞ்சர்ஸ்குள்ளே வந்துட்டீங்க இன்டர்வியூ எடுத்து வேலை கிடைச்சா இந்த நீங்கள் கம்பெனி எம்ப்ளாயின்னு சொல்கிற இருக்கு நம்ம கம்பெனியில் உங்களுக்கு வேலை போட்டு கொடுத்தாச்சு வாங்க மாதிரி இல்லை அயன்மேன் அப்படின்ற அந்த கேரக்டருக்கு உங்களோட குரலை கேட்க போகிற அந்த எக்ஸைட்மெண்ட் எங்களுக்கு பயங்கரமாக இருக்குது ட்ரெயிலர் பார்த்ததுலேருந்து உங்களுக்கு எப்படி இருந்தது எனக்கு பயம் அதிகமாக இருக்குது அந்த ஏன்னா ரொம்ப நாளாக ஏற்கனவே ஒருத்தரோட வாய்ஸ் கேட்டுட்ருக்காங்க ஸோ புதுசாக எப்படி இருக்குன்ற ஒரு எனக்கு ஒரு இதுவாக இருந்தது பட் டப் பண்ணும்போது நான் நான் ஒவ்வொரு ரீல் முடிக்கும்போது கேட்டுட்டே இருந்தேன் உங்களுக்கு எப்படி இருக்குது பட் அவங்க சொன்னாங்க ஏற்கனவே டப் பண்ணிட்டு இருந்தவங்க அதெல்லாம் சொன்னாங்க ஸோ ரொம்ப நல்லா மேட்ச் ஆகல சொன்னாங்க பட் எனக்கு அவரோட கேரக்டரைசேஷன் ரொம்ப பிடிச்சிருந்து ஓகே சுனாமியாச்சால அந்தாலும் சும்மா தான் இருப்பார் அவ்வளோ ஒரு மாதிரி ரொம்ப கேஷுவலாக டீல் பண்ணார் எல்லா பிரச்சனையும் சரி ஒரு மாதிரி அந்த கேரக்டர் வந்து தன்னோட பிரச்சனையில் ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கு அதனால தான் அவர் பேர் அயன்மேன் நினைக்கிறேன் ஓகே சூப்பர் நீங்க வந்து சாதாரணமாகவே உங்களோட படங்கள்ல நீங்க பண்ற ஒரு ரோலுக்கு ரொம்ப மெனக்கெட்டு நிறைய விஷயங்கள் பாடி லாங்குவேஜ் வாய்ஸ் அப்படிங்க எல்லாம் பண்ணுவீங்க இல்ல ரம்யா நான் எல்லாத்துலயும் சொல்லியிருக்கேன் நான் எதுவுமே பண்ண மாட்டேன் நான் ஹோம்ஒர்க் எதுவுமே பண்ண மாட்டேன் பட் நீங்க சொல்லுங்க இப்ப இல்ல ஏன்னா இப்போ ரீசெண்டா வந்து இப்போ சூப்பர் டிலக்ஸ் பாத்துட்டு இருக்கோம் உங்களோட எல்லா இன்டர்வியூஸும் பாத்துட்டு இருக்கோம் அதுல வந்து நீங்க நல்லா டைம் எடுத்து எப்படி அந்த கேரக்டருக்குள்ள ஃபிட்டிங் ஆகுறதுக்கு நீங்க எவ்வளவு வந்து சமப்பட்டீங்கன்றத பத்தி பேசுனீங்க ஸோ அதனால இப்போ நீங்க பண்ற படங்களுக்கு இவ்வளோ எஃபர்ட் இருக்கும்போது அயோன் மேனுக்கு நீங்க வாய்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க என்ன மாதிரி ப்ரெப் ஒர்க் பண்ணிருந்தீங்க இல்லை நான் நான் பண்ற படமா இருந்தாலும் சரி இல்லை வேற யாருடைய படம் நான் பார்த்து புரிஞ்சுக்கிறதுனாலும் சரி இல்லை எந்த மனுஷனை பார்த்தாலும் சரி எல்லாருக்குலேயும் அந்த ஒரு ஒரு டாட் ஒன்று இருக்கும் அந் அது அது அந்த ஆள் யாரும் தெரிஞ்சிடும் அது அவங்களோட பிஹேவியரோ இல்லை பேசுகிற விதமோ நிற்கிற விதமோ இல்லை அவங்க அப்ரோச் பண்ணுற விதமோ இது எல்லாத்துலேயும் ஆள் யாரும் இப்போது நான் கேட்டு நம்ம நம்ம ஒரு பொருளை தோடும்போது நம்மளோட கை ரேகை அதில் படிக்கிற மாதிரி ஒரு மனுஷனோட பழக்க வழக்கத்துலேயும் பிகேவிலையும் அவங்களோட குணம் எட்டி பார்க்குறதுன்னு நான் நம்புகிறேன் நான் அதை வச்சு தான் ஒரு கேரக்டர் நான் ரீட் பண்ணுறேன் டேரக்டர் என்ன எழுதியிருக்காரு எழுதுத வச்சு அவர் அந்த கதாபாத்திரம் என்னவா யோசிச்சுருக்கு அதோட லைஃப் ஸ்டைல் என்ன அவனோட தாட் ப்ராசஸ் என்னென்ன அதில் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நீங்கள் பேசுகிறது உங்கள் வார்த்தையின் மூலமாக உங்கள் ஐடியாலஜி இருக்கிற மாதிரி நான் பேசுகிற வார்த்தையின் மூலமாக என்னோடய ஐடியாலஜி ஐடியாலஜி இருக்கிற மாதிரி கதாபாத்திரத்துக்கும் அப்படி தான் எழுதப்படுத்தி நான் நம்புகிறேன் ஸோ அதை வச்சு தான் நான் ஒரு கேரக்டர் ஜட்ஜ் பண்ணுறேன் ஸோ புக புரிய ஆரம்பிச்சிது அப்புறம் நான் ரொம்ப ரசிக்க ஆரம்பித்தேன் ரொம்ப ரசிக்க ஆரம்பித்தேன் அந்த என்ன எந்த சூழ்நிலையும் வந்து அது ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது லைஃப்பில் அப்படி இருந்தால் நல்லாயிருக்குன்னு தோணுச்சு மண்ணும் நம்மளோட மனநிலையும் அந்த மனநிலையாக இருந்தால் நல்லா இருக்கும் தோணுது கேட்குதா பேசுறது கேட்குதா ஓகே இப்போ நீங்கள் நிறைய அயன் மேன் அப்சர்வ் பண்ணுற மாதிரி தெரியுது இந்த டப்பிங் ப்ராசஸில் அதனால கேட்கணும்னு தோணுது உங்களுக்குள்ள நீங்கள் அயன் மேன் பார்க்கும்போது இவர் நம்மளை மாதிரி இருக்காரு இல்லை நம்ம இவர் மாதிரி இருக்கோமே அப்படிப்பட்டதாக கேரக்டரிஸ்டிக் ட்ரைட் தெரியுதா இல்லை அப்படி இல்லை அப்படி இருந்துட மாட்டோமான்னு தோணுச்சு அதுதான் சொல்லுங்கள் ஓகே எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ரொம்ப சாதாரணமா வேற யாருக்கும் நடக்கிற மாதிரி இருக்கிற ஏன்னா பிரச்சனை நம்ம ஈஸியாக போய் அட்வைஸ் பண்ணிடுவோம் நமக்கு வரும்போது ஆடியோ உட்காந்துருவோம் இல்லையா பட் அந்த மாதிரி இன்னொரு எனக்கு வர பிரச்சனை இன்னொருத்தர் வர பிரச்சனை மாதிரி பாக்குற மனநிலை வந்தா நல்லா தோணுது பிரச்சனை தள்ளி வச்சு பாக்குற மாதிரி சூப்பர் ஸோ அயன் அதை வந்தாருன்னு நான் நினைக்கிறேன் ஸோ அவர் ரொம்ப அது வந்து அவர் ரொம்ப கேஷுவலாக டீல் பண்றது இருக்கு எந்த இக்கட்டான சூழ்நிலையும் அவருக்கு வந்து ஒரு ஐடியா வருது அடுத்த கட்டத்தை மூவ் பண்றதுக்கு ஒரு ஐடியா சரி அது அவரோட குழந்தையா இருந்தாலும் சரி இல்லை பிரச்சனையா இருந்தாலும் சரி அவர் டீல் பண்றதுக்கு பிரச்சனை நைஸ் எங்க பிரஸ்ஸுக்காக நம்ம பிரஸ்ஸுக்காக வந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வச்சிருக்கேன் நீங்க ப்ளீஸ் எனக்காக சொல்லணும் இப்போ வந்து நீங்க அயன்மேன் அப்படின்னு சொன்னா தார் தான் வந்து எல்லா அவெஞ்சர்ஸோடைய அந்த காமன் எனிமி வில்லன் யார் தாரா பிளே பண்ணலாம்னு நினைக்கிறீங்க நம்ம காலிவுட்ல இருக்கிற ஆட்கள் இருந்து யாரோ பேர் தானோஸ் யாராவது பேர் சொன்னால் யாராவது கோச்சுக்கு போகிறாங்க நானும் டபுள் ஆக்ஷன் பண்ணிட்டு போகிறேன் ஏன்னா எனக்கு எவ்வளோ தூரம் வில்லன் பிடிக்குமோ அவ்வளோ தூரம் ஹீரோவும் பிடிக்கும் எனக்கு நம்பியாரும் பிடிக்கும் எம்ஜிஆரும் பிடிக்கும் வெரி நைஸ் ஆன்சர் அயன் வந்து ஃப்ரைடே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வர்ச்சுவல் செக்ரட்டரி ஒருத்தவங்க இருப்பாங்க ஸோ நீங்கள் அயன் மேனாக நடிச்சீங்க அப்படின்னு சொன்னால் அந்த செக்ரட்டரி கேரக்டருக்கு ஒரு பேர் நீங்கள் தமிழ் பேர் வைக்கணும்னா என்ன பேர் வைப்பீங்க ரம்யா காஸ்ட்யூம் அப்படி தான் நான் வந்து ஒரு பிளாக் பீர்டோட ரேஞ்சுக்கு வீல் பண்ணிட்டு வந்தேன் நீங்க வந்து செக்ரட்டரியா இருக்கீங்கல்ல பரவாயில்ல உங்களோட செக்ரெட்டா நான் தாராளமா இருப்பேன் தேங்க் யூ சோ மச் விஜய்